Trichy மருத்துவம், ஊரக நலப்பணிகள் மற்றும் குடும்ப நலத்துறை சார்பாக உலக மக்கள் தொகை தினம் விழிப்புணர்வு பேரணி மற்றும் கருத்தரங்கம் நடைபெற்றது. திருச்சி மாவட்ட மருத்துவம், ஊரக நலப்பணிகள் மற்றும் குடும்ப நலத்துறை சார்பாக உலக மக்கள் தொகை தினம் 2024 விழிப்புணர்வு பேரணியானது வெஸ்ட்ரி பள்ளி மைதானத்திலிருந்து இணை இயக்குநர் பரமசிவன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். பேரணியில் கியாபே விஸ்வநாதம் அரசு செவிலியர் பயிற்சி பள்ளி, வெஸ்ட்ரி பள்ளி, பெரியார் மருந்தியல் கல்லூரி, சிஎஸ்ஐ செவிலியர் கல்லூரி, சைல்ட் ஜீசஸ் செவிலியர் கல்லூரி மற்றும் கலை காவேரி நுண்கலை கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். ஜேம்ஸ் பள்ளி மாணவர்கள் பேண்ட் வாத்திய குழு இசையோடு பேரணி நடைபெற்றது. மேலும் உலக மக்கள் தொகை தின கருத்தரங்கமானது கியாபே விஸ்வநாதம் அரசு மருத்துவக் கல்லூரி கலையரங்கத்தில் மருத்துவம், ஊரக நலப்பணிகள் மற்றும் குடும்ப நலத்துறை துணை இயக்குநர் சுபிலா தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மகாத்மா காந்தி அரசு மருத்துவமனை முதல்வர் அர்ஷியா பேகம், மருத்துவமனை திட்ட அலுவலர் மருத்துவர் காயத்ரி தேவி, மாவட்ட காசநோய் அலுவலர் மருத்துவர் சாவித்ரி, மகாத்மா காந்தி நினைவு அரசு மருத்துவமனை துறைத் தலைவர் உமா மோகன்ராஜ், கலை காவேரி நுண்கலை கல்லூரி முதுநிலை உதவி பேராசிரியர் சதீஷ்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை குடும்ப நலத்துறை மக்கள் கல்வி தகவல் தொடர்பு அலுவலர் நிக்கோலஸ் ராஜா செய்திருந்தார்.